ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்க விஜி பிரியாணி வச்சு தர போறா. யாருக்காக? பின்னாடி பாருங்க.
இது எங்க ஆச்சி, இது தாத்தா, ரெண்டு பேரும். அப்புறம் சித்தி வந்திருக்காங்க.
சரி, இப்போ வந்து நாங்க பிரியாணி எப்படி செய்ய போறாங்க நம்ம பாப்போம், சரியா?
இது எல்லாம் உட்கார்ந்து அவ தான் வெட்டுனா.
ஆமா, வெங்காயம் கட் பண்ணிருக்கு, தக்காளி, மிளகா, புதினா, மல்லி இலை. சரி வாங்க, எப்படி சமைக்கலாம்னு பாப்போம்.
உங்க கருத்து சொல்லுங்க.
உங்க கருத்தை சொல்லணுமா?
உங்க கருத்து சொல்லுங்க.
பிரியாணி பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லு.
டேஸ்ட்
பிரியாணி சாப்பிட்டு பார்த்தவங்க தானே தெரியும்.
அதெல்லாம் அதெல்லாம் நீ வைப்ப இல்ல, எப்படி வைப்ப?
சாப்பிட்டு பார்த்தவங்க தானே தெரியும்.
அங்க வந்து பாருங்க.
அங்க வந்து பாருங்க.
அரிசி ஊற வச்சாச்சு, சிக்கன் வாஷ் பண்ணியாச்சு. அப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் கறி மசாலா பொருள். அப்புறம் வெங்காயம், தக்காளி, மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை.
தப்பு தப்பு.
சரி, கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் நெய், தேங்காய் எண்ணெய், டால்டா, ஆயில். இப்போ வாங்க பார்க்கலாம்.
ஆமா, இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சரியா?
என்ன,
உங்க இளைய புள்ள வச்சா நல்லா இருக்குமா, இல்ல உங்க மூத்த புள்ள வச்சா நல்லா இருக்குமா பிரியாணி?
எனக்கு ரெண்டு பிள்ளைகள் வச்சாலும் நல்லா இருக்கும்.
ஏதாட்டும் ஒரு புள்ள தான் சொல்லணும். அப்புறம் அந்த பிள்ளைய தான் நாங்க சமைக்க விடுவோம்.
அப்படியா?
ஏன்னா நாங்க திங்கணும்ல.
ஆமா, அதனால மூத்த பிள்ளைக்கு சொல்லிட்டா போ.
அதனால சொல்லுங்க, யார் வச்சா நல்லா இருக்கும்? அவங்க உங்களுக்கு வைக்க தெரியாது வைப்பாங்க. நீங்களே பார்த்து சித்தி வைக்க.
இல்ல, நான் தான் வாய்க்கு ருசியா சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க மூத்த பிள்ளைய பேசுறாங்க.
இதை யாரையும் இது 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 பண்ண முடியாது.
ஆமாங்க.
அதனால தான் மூத்த பிள்ளைய சொன்னேன்.
சரி சரி சரி, நீங்க வாங்கிக்க.
சரி வைங்க.
ஆ வாங்கி
சாப்பிடலாம்.
அப்படியா? அப்ப இது எவ்வளவு ரூபாய்?
60 ரூபா கிலோ. அது 40 ரூபா.
இது 30 ரூபாயா?
இது 30 ரூபா.
சுகர் உள்ளவங்க சாப்பிடுறது.
சுகர் உள்ளவங்க சாப்பிடலாம். அதனால ஒன்றும் போட்டாலும்
டால்டா.
டால்டா டால்டா போடணும்.
நல்லா கிடக்கு மாயா.
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு
எப்ப அந்த ஃபேன் ஆஃப்
இருக்குப்பா.
நம்ம சித்தி எப்படி இருக்கா?
என்னம்மா அதுல
அப்போ
இது வந்து வெங்காய பச்சடி அப்படிதானே?
ஆமா, வெங்காய சம்பல்.
வெங்காய சம்பல் பிரியாணிக்கு.
ரெடி பண்ணியாச்சுங்க.
அடுத்து தேங்காய் எண்ணெய்.
சரிம்மா, கலமா கைதம்மா
தேங்காய் எண்ணெய். பிரியாணி தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க.
குப்பையா கிடக்குமா?
அப்பதான் நல்லா வாசமா இருக்கும்.
தேங்காய்
வாசத்துக்காக தானே ஊத்துவாங்க.
நல்ல டேஸ்டா டிவில எல்லாம் காட்டுறியே, டேஸ்டா.
நல்லா அரிசி ஒத்து ஒத்தி வைங்கண்ணே, குழஞ்சிடாம.
டிவில காட்டுறாங்க, டேஸ்டா வைக்கிறாங்க.
டிவியில் உங்களை தான் காட்ட போறேன்.
ஐயோ
வெக்க வந்துட்டு எங்க ஆச்சிக்கு. இந்த புள்ள வளர்ந்துருந்தா இந்த புள்ளைய தான் நான் கல்யாணம் முடிச்சிருப்பேன். இவ வந்து சின்ன புள்ளையா இருக்கிறதுனால நான் இவளை கல்யாணம் முடிக்க முடியல. அதனால இவளை கல்யாணம் முடிக்கிறேன், இவளை கல்யாணம் முடிக்கிறேன்.
அதுக்கு வந்து உன் பிள்ளை வயசு இருக்கும். அதுக்கு வந்து உன் பிள்ளை வயசு இருக்கும்.
இப்போ இதை எல்லாத்தையும் போட போறோம்.
போட போறோம். இஞ்சி, அது என்னது,
பட்டை, கிராம்பு, சாதிபத்திரி, ஏலக்காய்.
பட்டை, மிளகு, கிராம்பு. போடுங்க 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 போடுங்க.
யாரைய பார்த்து இந்த சட்டியை பிடிக்க விட்றாதீங்க. தேங்காய் எண்ணெய் டப்பா எங்கம்மா இருக்கு?
அப்பாடி வேலை.
அங்க
ஓட்டை இருக்குன்னா.
எல்லாரும் வந்து நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சா இல்லையான்னு கேட்காங்க. நீ பதில் சொல்லிடு.
இல்ல, எங்களுக்கு இன்னும் கல்யாணம் முடியல. ஜனவரி 21 தான் எங்களுக்கு மேரேஜ்.
அதாவது இன்னும் எத்தனை நாள் இருக்கு? ஒரு 18 நாள் இருக்கும், அவ்வளோதான்.
இன்னும் 20 நாள்.
20 நாள்.
20, ஆமா, இல்ல 19 நாள்.
20 நாள். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
யூடியூப்பை பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை போட்டு நீ சமைக்க
யூடியூப்ல பண்ணாலும் கை பக்கம் வேணும்ல. உங்க கை பக்கம் இருந்தா நல்லா தானே இருக்கும்.
கல்யாணத்துக்கு பண்ற அளவுக்கு எங்க ஒண்ணும் தெரியாது.
கல்யாணத்துக்கு அவங்க மேக்கப் பண்ணி அழகா இருப்பாங்க. அப்போ உட்காந்து சமைச்சிட்டு இருப்பாங்க.
வெங்காயம் வேக வேண்டும்.
அழகா இருக்காங்க.
ஐயோ
எங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
எங்க அம்மா இன்னைக்கு தான் வேலை பார்க்குறாங்க.
கேவலப்படுத்திட்டாலாமா?
கேவலப்படுத்திட்டாலம்மா. மல்லி இலையும் புதினா இலையும் போடுறோம். அப்புறம் மிளகா போட்டு இதையும் வேக விட்ட பிறகுதான் தக்காளி போடணும்.
இவன் வந்து ஒரு மணி நேரமா இந்த வெங்காயத்தோட மாஞ்சிட்டு இருக்கான்.
கிண்டி கிண்டி நக்கிறேன்.
உப்பு இல்லை உப்பு இல்லைன்னு நக்கி நக்கி அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டு இருக்கான்.
கொஞ்சோண்டு மல்லி இலை வெட்டி போடு.
அப்பதான் நல்லா இருக்கும்.
மல்லி இலை போட்டாச்சு. நல்லா இருக்கா? கலர் நல்லா இருக்குல்ல? உப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு.
மிளகா போட முடியுமா? மிளகா போட்டா ரொம்ப ஒர்ப்பா இருக்கும். இப்போ இஞ்சி போடும்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். பேஸ்ட்னா பல்லுக்கு நினைச்சாரு. வாசம் செம்மையா வருதே.
வாசனையே வர மாட்டேங்குது.
எனக்கு வருது வாசம்.
உனக்கு வருதா?
ஆமா,
அது பெருஞ்சீரகம் இடையில போடாம விட்டுட்டாதான் வராம இருந்தது.
அதான் வாசம் வராம இருந்துக்குண்ணே.
ஆமா,
எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியா மெயின் மேட்டரை மறந்தாச்சு.
இனிமேதான் வாசனையே வரும்.
சரி, போதும் போதும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா கறி பொரிக்க போறேன். எனக்கு மட்டும் தனியா ஒரு 10 பீஸ் எடுத்து பொரிக்க போறேன். அதாவது கறி பொடிச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து ஃபஸ்ட்டு எப்படி வேகணும்னு பாருங்க.
கிட்ட வந்துட்டா.
இது வந்து ஆங்கிட்டு வா சிக்கன் பொடி. அதுக்கப்புறம் பத்து பொடி போடணுமா?
ம்.
போட அடிச்சு நொறுக்கு எல்லாத்தையும்.
கடலை மாவு
அந்த இருக்கு வத்த பொடி.
போதும் போதும் போதும்.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு காணுமா?
காணும்.
இஞ்சி பூண்டு இது போட்டால் நல்லா கலராக இருக்கும்.
அவங்க கையை பார்த்தீங்களா என்ன கலர்ல இருக்குன்னு?
கை பார்த்தீங்களா? இப்போ வந்து கடைசியாக மெயின் மேட்ரு உப்பு. உப்பு
இந்தா இருக்கு.
எங்கே இருக்கு? இல்லை,
ஸ்பூனா நீ அங்க வச்சிருக்க.
அதில் வச்சுட்டேன். உப்பு நிறைய போயிட்டு
ஆமா, நிறைய சிக்கன் பொடியிலே நிறைய இருக்கும்டா.
இவ்வளோ உப்பு போட்டுறாதீங்க, நான் வந்து தப்பாட்டு வந்தேன்.
செத்துக்கான்னு போடு, நான் போதும்.
போதும்.
அது சிக்கன் பொடியிலே இருக்கும்.
அவ்வளோதான்.
டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம விரவ போகிறோம். ఇక్కడ
பாப்பாப்பா நான் வந்து இருக்கேன்.
எப்பா என் மூத்த பிள்ளைன்னு சொன்னேன் பிரியாணி கிலோ வைப்பான்னு சொல்லி.
அதனால தாங்க இளைய பிள்ளை கோவப்பட்டாங்க.
அதனால இளைய பிள்ளை கோவப்பட்டுட்டு, அதனால என் இளைய மாவு பிரியாணி தான் எல்லாருக்கும் திங்கிறதுக்கு என்ன, அதனால இப்ப அவ தான் வச்சுக்கிட்டு இருக்கா.
நல்லா இருக்கும். இப்படி சொன்னாதான் சாப்பாடு போடுவாங்க.
இப்படி சொன்னாதான் இளைய பிள்ளைக்கு சோறு வரும், இல்லை எனக்கு தராது. நம்ம என்ன செய்ய அப்படின்னு பல்ட்டி மாத்திட்டேன்.
இதுக்கு பேர் தான் மாத்தி மாத்தி பேசுறது. நேரத்துக்கு தகுந்த. நான் சின்ன பையன், தெரியாத பையன்.
ஈரலை போட்டு ஒரு மூடி வச்சு மூடி வை.
சரி,
ஈரல் போடும்போது
நான் ரெடி.
நல்லா பிரியாணி சூப்பர். சாப்பிட வாங்க.
சொல்லுங்க தாத்தா, பிரியாணி எப்படி இருக்கு?
வெண்பொங்கல் கணக்கா சூப்பரா இருக்கு.
நீ சொல்லுப்பா.
தாத்தா நீங்க சொல்லுங்க.
பிரியாணி சூப்பரா இருக்குப்பா.
தாத்தா இந்த கரெக்டா சொல்லிட்டாங்க.
சித்தி சித்தி.
அம்மா அம்மா
ஆமா, நைட்டியோட இருக்காங்க.
அம்மா பாரு, அம்மா பாரு.
அப்படியாப்பா.